வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் சம்பந்தமாக ஜனாதிபதி விடுத்த அதிரடி உத்தரவு. சளைத்தவர்கள் அல்ல நாம், சவால்களை தனித்துவமாகவே சிந்தித்தவர்கள் நாங்கள், Douglas Devananda சுட்டிக்காட்டு. அனுர அடுத்தடுத்து அதிரடி. விமான நிலையத்தில் தடுக்கப்பட்ட அரசியல்வாதிகள், கடவுச்சீட்டுகள் ரத்து. இனி விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக கூறியது போல் இல்லாமல் ஜனாதிபதி என்ற நிலைப்பாட்டிலேயே எரிபொருள் விலை திருத்தத்தை Anura Kumara செய்ததாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் பெட்ரோலியம் மொத்த விற்பனை முனைய நிறுவனத்தின் தவிசாளர் DJ Rajakaruna தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைமையகத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் ராஜகருணா இதனை குறிப்பிட்டுள்ளார். அதோடு எரிபொருள் விலையை குறைக்கும் தீர்மானம் நாட்டை மையப்படுத்தியே ஜனாதிபதியால் எடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கைக்கான எரிபொருளை அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை முன்பதிவு செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் விலை குறைக்கப்பட்ட எரிபொருள் கடந்த மாத அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் தவிசாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த அரசாங்கங்களினால் இடம்பெற்ற மோசடிகள் மற்றும் ஊழல்களை கண்டறிய ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் இடம்பெற்ற மோசடிகள் மற்றும் ஊழல்கள் தொடர்பில் இந்த ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என தவிசாளர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் ஜஹாரியன் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமாரவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் புதிதாக தெரிவான ஜனாதிபதி அனுரவிற்கு தூதுவர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் தனிப்பட்ட வாழ்த்து செய்தியொன்றையும் ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கு வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் தலைமையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகள் மேலும் வலுவடையும் என எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி புட்டின் தனது செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். இலங்கைக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடலில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் இரு நாடுகளினதும் ராஜதந்திர உறவுகளை பரஸ்பரம் மேம்படுத்துவதற்கும் இரு தரப்பினரதும் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவதுடன் வர்த்தகம், முதலீடு, கலாசாரம் மற்றும் கல்வி போன்ற முக்கிய துறைகளிலும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் இரு தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். புதிய ஜனாதிபதிக்கு போக்கு திருப்திகரமாக இருக்கிறது. அவர் தமிழ் மக்களை தேசமாக அங்கீகரித்து செயற்பட்டால் அவருடன் இணைந்து பயணிப்போம் என நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்த போதே அவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரவிற்கு நாடாளுமன்றில் எனக்கு அருகிலுள்ள ஆசனம்தான் ஒதுக்கப்பட்டிருந்தது.
அவர் பேசுவதனை நான் ஆவலுடன் பார்த்து கொண்டிருப்பேன். அவர் உற்சாகமாக பேசுவார். யாராவது குறுக்கிட்டால் அவர்களின் பின்னணி பற்றி கதைப்பார். அந்த அளவுக்கு மற்றவர்கள் பற்றி நன்கு அறிந்து வைத்திருந்தார். அவர் ஒரு தடவை என்னிடம் கேட்டார், எங்களுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என ஏன் கூறினீர்கள் என. அதற்கு நான் சொன்னேன், வடக்கு கிழக்கை பிரித்தது நீங்கள் தான் என தமிழ் மக்களுக்கு தெரியும், அதனால் அவர்களுக்கு உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என. அதற்கு அவர் பார்ப்போம் என்றார். நான் சொன்ன மாதிரி தமிழ் மக்களின் வாக்குகள் குறைவாகவே கிடைத்தது. அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் அவருக்கு வாழ்த்து கூறிய போது நான் சொன்ன மாதிரி தமிழ் மக்கள் பெரிய அளவில் உங்களுக்கு வாக்கு போடவில்லை என கூறினேன். அதே நேரம் தமிழ் மக்களை நீங்கள் ஒரு தேசிய இனமாக தேசியமாக கருதி செயற்பட்டால் நாமும் உங்களுடன் இணைந்து பயணிக்க முடியும் என கூறினேன். அவர் அதற்கு எதுவும் சொல்லவில்லை. இதுவரையில் அவரின் செயற்பாடு திருப்திகரமாக எனக்கு தெரிகிறது. எனது பாதுகாப்பு இருந்த 4 போலீசாரையும் திருப்பி எடுத்து விட்டார்கள். அதனால் எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, மனஸ்தாபமும் இல்லை. பதுளையில் நான் மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த 1988ஆம் ஆண்டு காலப்பகுதியில் JVP கிளர்ச்சி உக்கிரமடைந்திருந்த காலப்பகுதி. அப்போது எனக்கு போலீஸ் பாதுகாப்பு தர கேட்டார்கள். நான் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். ஏனெனில் JVPயினர் ஆயுதங்களுக்காக போலீசாருடன் சண்டை போடுவார்கள். அதனால் எனக்கு தான் தேவையில்லா பிரச்சினை. அதனால் போலீஸ் பாதுகாப்பு வேண்டாம் என கூறி தனியாக இருந்தேன். அதனால் தற்போது எனக்கு இருந்த பாதுகாப்பு எடுக்கப்பட்டது தொடர்பில் எனக்கு எந்த மனஸ்தாபமும் இல்லை என தெரிவித்துள்ளார். சளைத்தவர்கள் அல்ல நாம், சவால்களை தனித்துவமாக சந்தித்தவர்கள் நாங்கள். நடைபெறவுள்ள பொது தேர்தலில் Colombo மாவட்டத்திலும் களம் காண தயாராகி வருகிறோம் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் கடற்றொழில் நீரியல் வள அமைச்சருமான Douglas Devananda தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வலிவடக்கு மாவட்டபுரம் மாவை கலடி கிராம மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, JVP ஆனது ஆயுத போராட்டத்திற்கு பிறகு தேசிய நீரோட்டத்தில் இணைந்து ஜனநாயக வழிமுறைக்கு வந்து ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறார்கள். நாட்டின் புதிய ஆட்சியாளர்களுக்கும் EPDP கட்சிக்கும் இடையில் கொள்கையில் பாரிய வேறுபாடுகள் இல்லை. இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தவர்கள் அதுபோல EPDPயும் இடதுசாரி பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் வென்று இம்முறையும் பாராளுமன்றம் செல்வோம் என தெரிவித்ததுடன் இம்முறை நாங்கள் வடமாகாணத்தில் உள்ள 5 மாவட்டங்களிலும் கிழக்கில் உள்ள 3 மாவட்டங்களிலும் போட்டியிட உள்ளதாக மேலும் தெரிவித்தார். சிறார்களுக்கு பாதுகாப்பான நாட்டை உருவாக்க தேவையான தலையீடு செய்யப்படும் என்றும் அவர்களின் மனித பண்புகளை வளர்ப்பதில் உள்ள தடைகள் நீக்கப்பட்டு அவர்களை மகிழ்ச்சியுடன் வாழ வழிவகை செய்யப்படும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் களனி நாகானந்தா சர்வதேச பௌத்த கல்வி நிறுவனத்தில் இன்று இடம்பெற்ற பாடம் எனும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே பிரதமர் ஹரிணி அமரசூரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நம் நாட்டில் பல பிரச்சினைகள் மறக்கப்பட்டு தவிர்க்கப்பட்டுள்ளன.
போட்டி நிறைந்த உலகில் மனிதகுலம் பல முக்கியமான விடயங்களை விட்டுவிட்டு தனியாக ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. குறிப்பாக எமது பிள்ளைகளின் கல்வி முறையும் முதியவர்களின் பொருளாதாரமும் இதனை பாதித்துள்ளது. அந்த விடுபட்ட பாடங்களில் நமது மனித நேயத்திற்கு இன்றியமையாத விடயங்களும் உள்ளன. ஒருவருக்கொருவர் அக்கறை, பாதுகாப்பு, ஒற்றுமை, அன்பு, மரியாதை, மற்றவர்களை புரிந்து கொள்வது, துக்கத்தில் நட்பு, முதியவர்களை எவ்வாறு கையாள்வது, முதியவர்களை கவனிப்பது, நாம் வாழும் சூழல், விலங்குகளை எவ்வாறு பராமரிப்பது என்பது உள்ளிட்ட பல பாடங்களை நாங்கள் தவறவிட்டோம். நாம் அனைவரும் இவற்றை விட்டு மிகவும் போட்டி நிறைந்த வாழ்க்கையை நடத்துகிறோம். குழந்தைகளுக்கு மிகவும் கடினமான போட்டி மற்றும் ஒடுக்குமுறையான வாழ்க்கையை உருவாக்கியவர்கள் பெரியவர்கள்தான். அதை நாம் மாற்ற வேண்டும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த நாம் அனைவரும் உறுதி பூண்டுள்ளோம். உங்களின் மனித தரத்தை மேம்படுத்தி உங்களுக்கான சிறந்த சூழலை உருவாக்குவதே எங்கள் நோக்கமாகும். பெரியவர்களான நாம் தவறவிட்ட பல பாடங்கள் உள்ளன. அந்த பாடங்களை கற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தை மிகவும் அழகான இடமாக, பாதுகாப்பான நாடாக, பணக்கார நாடாக, பாதுகாப்பான நாடாக மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த உலகத்தை உருவாக்குவேன் என்று உறுதியளிக்கின்றேன். குழந்தைகளின் மனித பண்புகளை வளர்ப்பதில் உள்ள தடைகளை நீக்கி அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழும் உலகத்தை உருவாக்குவது நமது பொறுப்பு என்று ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த அரசாங்கங்கள் மழுப்பிய அல்லது மூடி மறைத்த விஷயங்களை எதிர்க்கட்சி வரிசையில் இருந்தபோது தட்டிக்கேட்டு குரல் எழுப்பிய Anura Kumara இப்போது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். அவர் தட்டி கேட்ட விஷயங்களை இப்போது அதிகாரத்துடன் நிறைவேற்ற வேண்டுமல்லவா? புதிய நாடாளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்படுவதும் வரை காத்திருக்காது கடந்து வந்த ஒவ்வொரு விஷயங்கள் தொடர்பாக அடுத்தடுத்து உத்தரவுகளை பிறப்பிக்க தொடங்கியுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான விஜித ஹேரத். அடுத்து அவர்கள் கையில் எடுத்திருப்பது மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குறித்த விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாகவும் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பகட்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார். இதேவேளை புதிய அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் புதிய அரசியல் அமைப்பினை உருவாக்கும் முயற்சிகள் ஆரம்பமாகும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். காரணம், அது நாடாளுமன்றத்தின் பெரும்பான்மை அங்கீகாரத்துடன் செய்யப்பட வேண்டிய ஒன்று. இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசமைப்பு உருவாக்கப்பட்டதும் அதனை சர்வஜன வாக்கெடுப்பிற்காக மக்கள் முன் சமர்ப்பிப்போம். சமீபத்தில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட Anura Kumara புதிய அரசாங்கத்தை தெரிவு செய்வதற்காக நாடாளுமன்ற தேர்தலுக்கு உத்தரவிட்டுள்ளார். இது மக்கள் ஆதரவை இழந்துவிட்ட நிலையிலும் நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருந்த அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் மக்கள் ஆதரவை தேடி போக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்திவிட்டது.
இனப்பிரச்சினைக்கு தீர்வை பொறுத்தவரை புதிய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி மக்களின் முன்னால் சர்வஜன வாக்கெடுப்பிற்காக சமர்ப்பிப்போம் என எங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக தெரிவித்துள்ளோம் எனவும் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். புதிய அரசமைப்பு சட்டத்தில் இனப்பிரச்சினைக்கு சரியாக தீர்வு முன்வைக்கப்பட்டால் அது சட்டமாக்கப்படலாம். இலங்கை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து சபாநாயகர் தவிர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கடவுச்சீட்டுகளுக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி சேனாதீர அறிவித்துள்ளதாக Colombo செய்திகள் தெரிவிக்கின்றன. இனி ஊழல் அரசியல்வாதிகள் நாட்டை விட்டு தப்பியோட முடியாதபடி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தடுத்து விசாரணைகள் தொடங்கியவுடன் இதில் தொடர்புபட்ட அரசியல்வாதிகளுக்கு தாமும் சிக்கலாம் என்ற விஷயம் தெரிய வரும் போதே அவர்கள் நாட்டை விட்டு தப்பியோட முயல்வார்கள். அதனால் விசாரணைக்கும் உத்தரவு என்பதுடன் கடவுச்சீட்டுகளும் ரத்து என்ற உத்தரவும் சேர்த்தே பிறப்பிக்கப்பட்டுள்ளது.